வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாலஸ்தீனிய அதிகாரம் வீழ்ச்சியடையும் அச்சம், ஐரோப்பிய ஒன்றியம் நிதி உதவி. பாலஸ்தீனிய அதிகார சபைக்கு அவசர நிதி உதவியாக நானூறு மில்லியன் யூரோவை வழங்க உள்ளதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் மூன்று கொடுப்பனவுகளில் பணம், மானியங்கள் மற்றும் கடன்கள் வடிவில் வழங்கப்படும் என ஆணையம் தெரிவித்துள்ளது. பெலாரஷ்ய எதிர்க்கட்சி பிரமுகருக்கு எதிரான குற்றச்சாட்டு, போலந்து விசாரணை. பெலாரசிய எதிர்க்கட்சித் தலைவரான பாவெல் லதுஸ்காவை குறிவைத்து போலந்தில் உள்ள வழக்குரைஞர்கள் விசாரணை செய்து வருகின்றனர். கொலை மற்றும் வெளிநாட்டு உளவுத்துறை நெட்வொர்க்குகளின் செயல்பாடுகளை உள்ளடக்கிய தண்டனை சட்டத்தின் பிரிவுகளின் கீழ் ஒரு குற்றத்தை விசாரித்து வருகின்றனர். போலந்தின் உள் பாதுகாப்பு ஏஜென்சியின் அதிகாரிகளுடன் இணைந்து விசாரணை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் ஒரே நாளில் முடங்கிய பல சேவைகள், ரஷ்யா வெளியிட்ட பரபரப்பு தகவல். மைக்ரோசாப்ட் செயலிழப்பால் உலகெங்கிலும் உள்ள விமானங்கள் மற்றும் வணிகங்கள் சீர்குலைந்துள்ளன. இந்த நிலையில் நாட்டில் உள்ள விமான நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் பாதிக்கப்படவில்லை என்று ரஷ்யாவின் டிஜிட்டல் தகவல் தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் சீர்குலைவிலிருந்து ஒரு கவசமாக மேற்கத்திய பொருளாதார தடைகளுக்கு எதிரான மொஸ்கோவின் நடவடிக்கைகளை அது சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய ரீதியில் சைபர் தாக்குதல்களில் ரஷ்யா முன்னிலை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஊழல் வழக்கில் சாட்சியமளிக்க ஸ்பெயின் பிரதமரின் மனைவி மறுப்பு. ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸின் மனைவி பெகோனா ஹோம்ஸ் இன்று நீதிபதி முன் ஆஜரானார். ஆனால் ஊழல் மற்றும் செல்வாக்கு மோசடி குற்றச்சாட்டுகள் பற்றிய கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுப்பு தெரிவித்தார். மட்ரிட்டில் இன்று நடந்த விசாரணை ஹோம்ஸ் தான் நடத்திய பல்கலைக்கழக முதுகலை பட்டப்படிப்பிற்கான ஸ்பான்சர்களை பெறுவதற்கு பிரதமரின் மனைவியாக தனது பதவியை பயன்படுத்தினாரா என்பது குறித்து விசாரணை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் அதிகரிக்கும் வாழ்க்கை செலவு நெருக்கடி. இங்கிலாந்தின் மிகப்பெரிய போலீஸ் படைகளில் அதிகமான அதிகாரிகள் இரண்டாவது வேலையை தேடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய படைகளில் ஒன்றான காவல்துறை அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றமையால் வாழ்க்கை செலவு நெருக்கடி அதிகரித்துள்ளதாகவும் இதன் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் தொடர்பில் சுவிஸ் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தின் சூரிச் பல்கலை அறிவியலாளர்கள் குழு ஒன்று உடலில் உள்ள சாதாரண செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதை தெரியப்படுத்தும் ஒரே சமிஞ்சை வழிமுறையை கண்டுபிடித்துள்ளனர். உடலின் மேற்பரப்பில் அல்லது உடலுக்குள் மென்மையான செல்களின் மேற்பரப்பில் காணப்படும் வளவளப்பான அடுக்கில் உள்ள எப்தீலியல் செல்கள் என்னும் செல்கள் புற்றுநோய் செல்களாக மாறுவதை கட்டுப்படுத்தும் சமிஞ்சை பாதையை தான் அறிவியலாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். கடலில் மூழ்கி அகதி பலி, எண்பத்தைந்து பேர் உயிருடன் மீட்பு. பிரான்சின் பாதுகிளை பகுதியிலிருந்து பிரித்தானியா நோக்கி செல்ல முற்பட்ட அகதி ஒருவர் கடலில் மூழ்கி பலியாகியுள்ளார். மேலும் எண்பத்தைந்து பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். நேற்று வியாழக்கிழமை இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.